Anna I A S Academy, சாதனையாளர்களின் சங்கமம்.
எனதருமை கண்மணிகளே, tamil மட்டுமே என் உயிர் மூச்சு என்று கருதி தமிழை முழுவதுமாக கற்று தமிழிலே நூற்றுக்கு நூறு எடுக்க வேண்டும். தமிழில் மதிப்பெண் பெற்றால் தேர்வில் வெற்றி உறுதி. தமிழில் நூற்றுக்கு நூறு அரசு வேலை நூற்றுக்கு நூறு உறுதி. தமிழிலே பெறுகின்ற மதிப்பெண்ணை அடிப்படையாக கொண்டுதான் குரூப் ஃபோர் இலக்கு என்பது அமைந்திருக்கின்றது. அந்த வகையில் இலக்கு ஹண்ட்ரட், டார்கெட் ஹண்ட்ரட் என்ற தேர்வை நம் பயிற்சி மையம் தற்போது அறிவித்திருக்கின்றது. இது என்னையா சிறப்பு இது அப்படின்னு சொன்னா, நிறைய மாணவ கண்மணிகள் டெக்ஸ்ட் புக் ஓரியன்டா நம்ம பயணித்து போக வேண்டும், அதுவும் குறிப்பாக சிறப்பு tamil போன்ற பகுதிகள்லாம் மிக்க மிக முக்கியத்துவம் கொடுத்தாக வேண்டும் என்பதன் அடிப்படையில உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நம்ம வந்தா இந்த டெஸ்ட்டை கொண்டு போக போறோம். நம்ம வந்தா ஒவ்வொரு பருவம் பருவமாக டெக்ஸ்ட் புக்கை முழுமையா அடிப்படையாக கொடுத்து பழையது புதியது என்ற எந்த விதமான வேறுபாடுகள் இல்லாம எல்லாத்தையும் ஒரு சேர தொகுத்து அளிக்கின்ற ஒரு தேர்வாக இது இருக்கிறது. இலக்கு ஹண்ட்ரட், டார்கெட் ஹண்ட்ரட் அப்படின்னு ஒரு டெஸ்ட் பேட்ச் ஒன்று போட்டிருக்கோம். இந்த டெஸ்ட் பேட்சோட நோக்கம் என்ன அப்படின்னா, தமிழ்ல நூற்றுக்கு நூறு எடுக்க வைப்பது. ஐயா, நான் வந்து ஏற்கனவே நான் டெக்ஸ்ட் புக்கை தான் படிச்சிருக்கேன். நம்ம வந்து நம் பயிற்சி மையம் ஏற்கனவே ஐசாவின் புத்தகம் ஆறு தமிழில் நூற்றுக்கு நூறு என்ற அடிப்படையில் ஒரு புக்கை ரிலீஸ் பண்ணி அந்த அடிப்படையில மாணவர்களை பயிற்றுவித்துக் கொண்டு செல்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு சில மாணவ கண்மணிகள் தொடர்பு கொண்டு, நான் ஏற்கனவே பழைய மாணவன் புத்தகத்தை படிச்சுக்கிறேன், எனக்கு அது அடிப்படையா டெஸ்ட் வைங்க அப்படின்னு சொன்னதால அந்த மாணவர்களுக்கு இந்த தேர்வு மிக உத்வேகம் கொடுக்கும் என்ற அடிப்படையில அவர்களுக்கான களம் இந்த டார்கெட் ஹண்ட்ரட் அப்படின்ற பேட்ச், டெஸ்ட் பேட்ச். இதுல என்ன பண்ண போறோம் டெஸ்ட் ஷெடியூல்ல அப்படின்னா, ஆறாம் வகுப்பு ஒவ்வொரு பருவமா நம்ம எடுத்துக்க போறோம். உங்களுக்கு அந்த ஒவ்வொரு வாரமும் இந்த தேர்வு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஒவ்வொரு பருவமா போக போறோம். நமக்கு நேர நல்ல போதுமான கால அவகாசம் இருப்பதனால ஒவ்வொரு டேர்மும் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கொஷின்ஸ், அதுல என்ன புதியது பழையது அப்படின்ற அடிப்படையில கொண்டு போக போறோம் உங்களுக்கு வந்தா. அப்போ இந்த ஓல்டு புக்கு நியூ புக்கு அப்படின்ற வேறுபாடு இல்லாம சிக்ஸ்த்து புக்கையே மூணு பருவமா பிரிச்சு ஒவ்வொரு பருவமும் நூறு நூறு கேள்வி அப்படின்னு கொண்டு போறோம். பாருங்க பார்க்கலாம். ரொம்ப சிறப்பம்சம் கொண்ட ஒரு பயிற்சியாக இது இருக்கும். கண்டிப்பா இந்த டெஸ்ட் பேட்ச் வந்தா ஏற்கனவே முழுவதுமாக படித்திருக்கின்ற புத்தகத்தை கரைத்து குடித்து வைத்திருக்கின்ற அவர்களுக்கு அசை போடுகின்ற களம் இந்த டெஸ்ட் பேட்ச் அப்படின்றது. அப்ப டார்கெட் ஹண்ட்ரட் கண்டிப்பா நூறு படிக்க முடியும் சார் அப்படின்னா புத்தகத்தை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்படுகின்ற அத்தனை வினாக்களும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். எப்போ இந்த டெஸ்ட் பேட்ச் நீங்க அட்டன் பண்ணா போதுமானது. அப்போ sixth book old and new அப்படின்னு ஒரு டாக்டிஸ் இது பண்ணிட்டு புக் கொண்டு போறோம். அதே மாதிரி செவன்த் புக்கு பழையது புதியது முழுசா கவர் பண்றோம். அதே மாதிரி எயித்து புக்கு இது முடிச்ச உடனே சிக்ஸ்த்ல இருந்து எயித் வரைக்கும் முடிச்ச உடனே ஒரு கம்ப்ளீட் ரிவிஷன், புதி புதிய புத்தகம் பழைய புத்தகம் ரெண்டும் சேர்ந்து கம்ப்ளீட்டா ரிவிஷன். அதுல ஏதாவது படிக்காம விடுபட்டு இருந்தாலோ, படித்தது நினைவு கூறாம இருந்தாலோ இந்த திருப்புதல்ல முழுசா கவர் ஆயிடும்.
பாருங்க பார்க்கலாம். நைன்த் புக்கு அதே மாதிரி தான், பழையது புதியது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மூணு மூணு இயலா அங்க பருவம் இல்லாததால ஒன்பதாவது புக்கு முதல் மூன்று பருவம், பழைய புத்தகம் மூணு பருவம், புதிய புத்தகம் மூணு பருவம், அடுத்ததான் நாலு டு ஆறு, அடுத்ததான் ஏழு டு ஒன்பது அப்படின்னு இருக்கிற இயல்கள் அனைத்தையுமே இங்க உள்ள கொண்டு வந்துட்டோம். அதே மாதிரியே பத்தாவது புக்கு, பத்தாவதும் மூணு டெஸ்டா வைக்கிறோம். ஒவ்வொரு டேர்ம்லயும் மூணு மூணு வைக்கிறோம் வந்தா அதை முடிச்சுட்டா நைன்த்து டென்த்து ரெண்டும் சேர்ந்த மாதிரி ஒரு திருப்புதல் வைக்கிறோம். பாருங்க பக்கம் ஒன்பதாவது ஒரு திருப்புதல், பத்தாவது ரெண்டும் சேர்ந்து நைன்த்து டென்த்து சேர்ந்து திருப்புதல் ரெண்டு அப்படின்னு கொண்டு போக போறோம். அப்புறமா லெவன்த்து புக்கை பேஸ் பண்ணி புக் வைக்கிறோம். லெவன்த்து புக்கில் அதே மாதிரி ஒன்று டு ஐந்து இயல்கள் பழையது புதியது, ஆறு டு பத்து இயல்கள் பழையது புதியது, பன்னெண்டாம் வகுப்புல அதே மாதிரி ஒன்று டு ஐந்து இயல்கள், ஆறு டு பத்து இயல்கள். இது லெவன்த்து புக்கும் டுவெல்த்து புக்கும் ஓல்டு அண்ட் நியூ கம்ப்ளீட்டாக ரிவிஷன் பண்ணிடுறோம். உங்களுக்கு ரெண்டு ரெண்டு டெஸ்ட்டாக கொண்டு போக போகிறோம். ஏன்னா ஐந்து ஐந்து இயல்கள், அங்கே தரவுகளை அடிப்படையாக கொண்ட செய்திகள் மிகவும் குறைவு. அதனால தான் லெவன்த்து புக்கும் டுவெல்த்து புக்கும் இரண்டு கூறுகளாக பிரிச்சுக்கோம் ஓல்டு அண்ட் நியூ சேர்க்கும் போது. அடுத்ததான் திருப்புதல் தேர்வு லெவன்த்து டுவெல்த்து சேர்ந்து ஒரு திருப்புதல் கொண்டு போக போகிறோம். லெவன்த்து சிறப்பு tamil முழு பாடமும் பழையது புதியது. இந்த லெவன்த்து சிறப்பு tamil, டுவெல்த்து சிறப்பு tamil பழையது புதியது, சிறப்பு tamil ஒரு ரிவிஷன். இந்த சிறப்பு tamil நீங்க படிக்கும்போது ஃபர்ஸ்ட்ல இருந்து என்ன கொண்டு போக போறாங்க டெஸ்ட் ஷெடியூல். இந்த இதுல வந்து அவங்களுக்கு இருபத்தைந்து டெஸ்ட் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம், ரெண்டாயிரத்தி ஐநூறு கொஷின்ஸ் பிளான் பண்ணியிருக்கோம். இந்த முதல்ல இருந்து என்ன கொண்டு போக போறோம் சிறப்பு தமிழ்னா, ஆறாவது புக்கு ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு இந்த லிஸ்ட்ல கொண்டு வரல, ஆனா ஆறாவது புக்கு ஆரம்பிக்கும் போதே சிறப்பு தமிழை ஒவ்வொரு லெசனா பிரிக்கிறோம். இந்த ஆறாவது புக்ல சிறப்பு tamil ஒரு லெசன், இங்க ஒரு லெசன், இங்க ஒரு லெசன், ஒவ்வொரு லெசன் அவங்க கூட சேர்ந்துட்டே வருவாங்க. லெவன்த்து புக்கும் டுவெல்த்து புக்கும் சிறப்பு தமிழை முழுசா கவர் பண்றதுக்காக இங்க இருந்தே ஒவ்வொரு லெசனா இங்க சேர்த்துக்கிட்டே வரும். நம்ம வந்தா இங்க ஒரு ஷார்ட் டியூரேஷன் இது பண்ணதால உங்களுக்கு இந்த இடத்த சேர்க்காம இருக்கு நம்ம இயல்கள் எல்லாம். ஆனா ஒவ்வொரு வாரமும் நீங்க அட்மிஷன் போட்டீங்கன்னா குரூப்ல சிக்ஸ்த் புக்ல எந்தெந்த இயல் படிக்கணும், என்னென்ன டாபிக்ஸ்ல நீங்க போய் படிக்கணும் அப்படின்றதும், பழைய புக்கு என்ன படிக்கணும், புதிய புக்கு என்ன படிக்கணுன்றதும் முழு விவரமும் உங்களுக்கு குரூப்ல வந்து சேர்ந்துடும். ஒவ்வொரு வாரமும் ரெஃபர் பண்ணி போடுவாங்க டேர் டு ஸ்டடின்றது. அதுவும் இது முழுக்க முழுக்க டெக்ஸ்ட் புக் அடிப்படையாக கொண்ட ஒரு டெஸ்ட் பேட்ச் அப்படின்றதுனால அதை நோக்கி பயணிக்கிற மாணவர்கள் எல்லோருமே இதை நோ இந்த ஏற்கனவே நான் படிச்சிருக்கிறேன் சார் அப்படின்னா அவங்க வேற ஒரு மடைமாற்றம் செய்வது கடினமாக இருக்கும் என்ற அடிப்படையில அவர்களுக்கான களம் இது. சார் இது எப்படி சார் நான் சேர்ந்துக்கிறது? நீ ஆன்லைன்லயும் சேர்ந்துக்கலாம், ஆஃப்லைன்லயும் சேர்ந்துக்கலாம். ஆன்லைன்ல சேர்ந்தது வந்து ஆன்லைன்ல டெஸ்ட் எழுதுற மாதிரி இருக்கும், ஆஃப்லைன்ல இருக்கிறதா இருந்தா நேரில் வந்து தேர்வு எழுதுவதை போன்று இருக்கும். அப்போ சிறப்பு தமிழ்ல நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒவ்வொரு லெசனா படிச்சுட்டே போக போறோம். ஒவ்வொரு டெஸ்ட் கூடயும் ஒவ்வொரு லெசன் சேர்க்கிறோம். அப்ப சிறப்பு தமிழ்ல இருந்து கண்டிப்பா ஐந்து வினாக்கள் ஒவ்வொரு லெசன்ல இருந்து வந்துட்டே இருக்கும் தொடக்கத்துல இருந்தே. சிறப்பு தமிழை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு வந்தாக்கா. ஓல்டு நியூ ரெண்டும் சேர்ந்த மாதிரி. பிளஸ் ஒன் பிளஸ் டூ பாருங்களேன், சிக்ஸ்த் புக்ல இருந்து ஆரம்பிச்சு டுவெல்த் புக் வரைக்கும் ஒரு பாயிண்ட் கூட மிஸ் ஆகாம எல்லாமும் படிச்சு முடிச்சுட்டு போறீங்க. அப்போ டார்கெட் ஹண்ட்ரட் அப்படின்ற டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுக்கும். புத்தகத்தை அடிப்படையாக கொண்டு பயணிக்கின்ற ஒவ்வொருவருக்கும் இது ஐசா தேர்வை பின்பற்ற அரசு வேலை கைப்பற்று என்பது மாணவர்களுடைய தாரக மந்திரம்.
பயிற்சி மையத்தோட தாரக மந்திரம் சொல்வதை செய்தால் வெல்வது உறுதி. ஆம் கண்மணிகளே, தமிழ்ல நூத்துக்கு ஒன்று எடுக்கணும் சார், எனக்கு என்ன வழி ஐயா அப்படின்னா சிம்பிள், கண்ணை மூடிக்கிட்டு இந்த டெஸ்ட் பேட்ச் செலக்ட் பண்ணிட்டு இந்த டெஸ்ட்டை ஒன்று ஒன்றா எழுதிட்டே போனா போதுமானது. தமிழ்ல நூத்துக்கு நூறு. எப்படி இதுல ஜாயின் பண்றது அப்படின்னா நம்மளுடைய வெப்சைட்ல போங்க, அட்மிஷன் அப்படின்றத செலக்ட் பண்ணுங்க. டெஸ்ட் பேட்ச்னு ஒன்று இருக்கும், அதில் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும், அந்த அப்ளிகேஷனை ஃபில்அப் பண்ணுங்க. நாலாவது ஸ்டெப்ல வந்து அந்த ஸ்டெப் த்ரீல கோர்ஸ் டீடைல் செலக்ட் ஒரு பேட்ச்னு இருக்கும், அதுல இலக்கு ஹண்ட்ரட் அப்படின்னு ஒரு டெஸ்ட் பேட்ச் இருக்கும். அதை செலக்ட் பண்ணா ஆன்லைன்லயா ஆஃப்லைனா வீக்கெண்டு உங்களுக்கு வந்தா நீங்க ஆஃப்லைன்லயும் வந்து எழுதலாம், ஆன்லைன்லயும் எழுதலாம். ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டு இடத்துலயுமே இது இருக்கு. இது வந்தாக்கா ரெண்டுலுமே இது இருக்கு. வீக்கெண்டு அப்படின்ற பேட்ச் எழுதலாம். ரெவ்யூ கன்ஃபார்ம் your detail போட்டு பேமெண்ட் மெத்தட் போனாக்கா உங்களுக்கு பேமெண்ட் இருக்கும், அதை ஃபில்அப் பண்ணி முடிச்சிடலாம். ஸோ இதுதான் இந்த டெஸ்ட் பேட்சோட தாரக மந்திரம். ரொம்ப அற்புதமான ஒரு டெஸ்ட் பேட்ச் இது. இதுல வந்து உங்களுக்கு இலக்கு ஹண்ட்ரட் அப்படின்றது தான் இதோட ஒரே டார்கெட். அப்போ இலக்கு ஹண்ட்ரடை நோக்கி நீங்க நகர்றீங்க அப்படின்றது ரொம்ப எளிமை. இந்த டெஸ்ட் பேட்ச் கூட இது வந்தா மிகவும், அதாவது இந்த டெஸ்ட் பேட்ச்க்கான ஃபீஸ் அப்படின்றது இங்க சொல்லியிருப்பாங்க, மிகவும் குறைவானது. இது வந்து இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ஏன்னா முழுக்க முழுக்க tamil புத்தகங்களை அடிப்படையாக கொண்டு இதை உங்களை கொண்டு போறதுனால இதோட டெஸ்ட் பேட்சோட ஃபீஸ் அப்படின்றது ரொம்ப குறைவு. ஃபோர் நைன்டி நைன் அப்படின்னு தான் வச்சிருக்காங்க. இதுக்கு வந்தாக்கா ஒன்லி ஃபோர் நைன்டி நைன் அப்படின்னு மட்டும் தான். ரெண்டாயிரத்தி ஐநூறு கொஷின்ஸ், இருபத்தஞ்சு டெஸ்ட், சிறப்பு தமிழ்ல இருந்து மொத்தமும் சேர்ந்து உங்களுக்கு கொண்டு போக போறோம். ஈஸியா நீங்க பாஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்சை எல்லோரும் இந்த தேர்வுக்கு குரூப் ஃபோருக்கு இலக்கை நோக்கி பயணிக்கிற அத்தனை பேரும் நீங்க அழகா செலக்ட் ஆகி தேர்வு எழுதுக கண்மணிகளே. எல்லோருக்கும் ஐயாவோட வாழ்த்துக்கள். வருவீர்கள் என்று நம்புகின்றேன். வாழ்வில் வளம் பெற ஐயா உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி.